உந்தன் மகிமை அறிவேனே.
ஏய்,
அம்மா மலையனூர் நாத்தா உந்தன் மகிமை அறிவேனே. இந்த மாந்தருக்கு மனம் இறங்கி அருள் கொடுப்பாய் நீயே. இந்த மாந்தருக்கு மனம் இறங்கி அருள் கொடுப்பாய் நீயே.
இந்த மேல் கேசி கேசி அம்மா கேசி பாப்பா
இந்த மாந்தாருக்கு
யாருங்க எல்லாம் இருந்தாங்க
முருகப்பா, அது மட்டும் கிடையாது, இந்த அம்மனுக்கு பலி கொடுப்பது என்னென்ன தெரியுமா?
ஆ சரிதான். ஆ
ஆமா, ஆடு பலி கோழி பலி அங்காளம்மா உனக்கு.
அங்காளம்மா உனக்கு,
ஆமா, ஆடு பலி கோழி பலி அங்காளம்மா உனக்கு.
அங்காளம்மா உனக்கு.
உந்தன் ஆதரவை தேடி வந்தேன் யாரும் இல்லை எனக்கு. உந்தன் ஆதரவை தேடி வந்தேன் யாரும் இல்லை எனக்கு.
ஆடு கோழி கோழி உனக்கு. ஆ
கடலலைய போல கூடுதம்மா மனித ஜன கூட்டம்.
என் உனக்கு ஜன கூட்டம்.
எங்க மலையனூர் எல்லையிலே மாசி மாச தினத்திலே அந்த மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திலே எப்படியாப்பட்ட கூட்டம் இருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா. ஆ ஆலயத்திலே ஆ
கடலலைய போல கூடுதம்மா மனித ஜன கூட்டம். எங்கள் ஆனந்தாயி பேர சொன்னா ஓடுதே பெய் ஓட்டம். எங்கள் ஆனந்தாயி பேர சொன்னா ஓடுதே பெய் ஓட்டம். நான் மனமுருகி பாடுகின்றேன் மலையனூர் தேவி.
எம மலையனூர் தேவே.
நான் மனமுருகி பாடுகின்றேன் மலையனூர் தேவி. வரும் மாசி மாச தேர் வரையும் தேடுதே என்னாவி. வரும் மாசி மாச தேர் வரையும் தேடுதே என்னாவி.
ஆ
இருந்தாலும் இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு எப்படியாப்பட்ட கொண்டாட்டம் தெரியுமா அந்த மாசி மாச தினத்திலே?
ஆ சரிதான் சரிதான். அந்த மாசம் முப்பதும். ஆமா.
ஆமா, அது மட்டும் கிடையாது.
ஆ சரிதான்.
இதோ ஸ்ரீ புதுவாலயத்தை சேர்ந்த இதோ புதுவாலயத்தில் அமர்ந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் பெரிய நாயகி அம்மனுக்கு இத குடமுழுக்கு விழா நடந்தது.
ஆ ஆ ஆ சரிதான்.
குடமுழுக்கு விழா என்றால் கும்பாபிஷேகம் நடந்தது.
கும்பாபிஷேகம் முடித்து ஆ
கும்பாபிஷேகத்துக்கு வந்து நம்ம ஆடிட்டு போனோம்.
ஆமா ஆமா.
எப்படி தை ஒன்னாம் தேதி ஆடிட்டு போனோம்.
தை ஒன்னாம் தேதி. ஆமா.
இதோ நாற்பத்தி எட்டு நாள் பூர்த்தி பூஜை மண்டல பூஜை முடிந்து விட்டது அம்மனுக்கு.
மண்டல பூஜை முடிந்து ஆ ஆ சரிதான்.
அதனாலே ஒரு இரவு நாடகம் இதை டி புதுவாலயத்தை சேர்ந்த இத ஊர் மக்கள் சேர்ந்து இத வாதியாரு பழனி வளப்பா.
ஆ ஆ ஸ்ரீ தேவிகா தேவி நாடக சபா.
ஆமா, பழனி வளப்பா அந்த குமாரனன் சேர்ந்து இன்னைக்கு நாடகம் திடீர்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரிதான்.
பரவாயில்ல, இருந்தாலும் அனைவர் பாதத்துக்கு அடியன் சக்தி சிறந்தாந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம்.
இதோ அங்காள பரமேஸ்வரி அம்மன் புகழை பாட வேண்டும் என்று எனக்கு தமக்கையாய் விளங்கக்கூடிய இதோ பானக்கா பவானி அக்கா எனக்காக கொடுத்திருக்கிறது நூற்றி ஒரு சுபேஜயம்.
ஆ பாட வேண்டும் என்று சரிதான். ஆ பாண்டு பவானி அக்கா. ஆ சுபேஜயம்.
அவர்கள் கூட்டம் குறையாமலும் கொண்டப்பு வாடாமலும் பட்டு பெருத்து பால்பான பொங்க விடும் என்று இது அங்காள பரமேஸ்வரி வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ பாடாமலம். ஆ சுபேஜயம்.
சுபேஜயம். இருந்தாலும் என்னுடைய விளக்கம் என்ன, என்னுடைய நாமதேயம் என்ன?
சபை நோக்கமாக வந்திய உன் பேரு உன் ஊரு சொல்லு.
ஒரே சொல்.
நான் இங்க வந்து வாங்கி சாப்பிடலாம் பாக்கெட்ல வச்சு
எங்களுடைய இருக்கிறது திருத்தநாடு கண்ணமாபுரி பட்டணத்தை தான தகத்தோடு ஆண்டுபடியான என்னுடைய பதியானவரோ எப்படிப்பட்டவர் தெரியுமா?
ஆ கண்ணமாபுரி பட்டணம். ஆ காதிப மன்னன்.
காதிப மன்னனுக்கு பாரியா விளங்கக்கூடிய என்னுடைய நாமதையும் மாணிக்கவல்லி.
ஆ சரிதான். வேற மாணிக்கவல்லி, மாணிக்கவல்லின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது மட்டும் கிடையாது, எனக்கு ஒரே ஒரு மகள் இருக்கிறாள்.
ஆ ஆ ஆ சரிதான்.
யாரு?
வேற சத்யாவதி என்று ஒரே ஒரு பெண் குழந்தை.
சத்யாவதி. ஆமா, இருந்தாலும் ஏழு காரணம் தெரியவில்லை.
சரிதான். ஆ தெரியவில்லை.
மன்னவர் அழைத்திருக்கார், எப்படி செல்ல வேண்டும்?
சரி, எப்படியா?
முடியா?
ஏது காரணம் தெரியவில்லை. மதியம் அழைத்திருக்கார்.
தெரியவில்லை. மதியானவர் கூட்டுக்காரு.
ஆமா, மன்னவரை பார்க்க வேண்டும்.
சரிங்க. ஆ வர்றான்.
உங்கள் ஆசை மனைவி மாணிக்கவல்லி வந்திருக்கார்.
ஐயா, உங்களை கடுப்படியாக
அன்பிலே விதை விதைத்து, அறிவிலே முளைதோன், பண்பிலே கொடியோன், பாசத்தில் மலராய், நேசத்தில் காயாய், நேர்மையில் பழமாய், பழத்திலிருந்து அன்பாகும் பண்பாகும் தேடி கிடைக்கப்பட்ட எனது ஆறுயிர் மனைவி.
முளைதாட்டி கொடியோடி காயாகி பழமாகி அன்பாகவும் பண்பாகவும் தேடி கிடைக்கப்பட்ட நம்ம பொண்டாட்டி.
நம்ம பொண்டாட்டின்னா உனக்கு
ஏங்க நீங்க தப்பா நினைக்காதீங்க.
என்ன பண்றது? கொண்டவன் சரியா இருந்தா குப்பையாரு சண்டை போடலாம்.
ஏன்னா
இந்த ஆம்பளை ஒழுங்கா இல்ல வழி போற கரம்போக்கெல்லாம் வந்து உறவு கொண்டாடுறது எல்லாத்தையும்.
ஏமா கொண்டவன் போனோம்னா கண்டவன் காலை விட்டு தான் ஆட்டுவான்.
இப்படி இப்படி வாமா, அப்படி வான்னு சொல்லு.
இப்ப இங்க இருந்து கொல்லிக்கு போறேன், என்ன சொல்ற?
நம்ம கொல்லுன்னு சொல்றான், நம்ம மாடுன்னு சொல்றான், நம்ம வீடுன்னு சொல்றான், நம்ம புள்ளன்னு கூட சொல்லலாம்.
மாட்டை காட்டுற என்ன சொல்ற? கூட்டை காட்டுற என்ன சொல்ற? புள்ளைய காட்டுற என்ன சொல்ற? அதான் நம்ம பொண்டாட்டின்னு.
எதை வேணாலும் மகனை கூட்டு வச்சு பேசலாம். பொண்டாட்டி மட்டும் ஏன் பொண்டாட்டின்னு சொல்லணும்.
ஓ, அது ஏன் பொண்டாட்டி?
உன் பொண்டாட்டி
இப்பதானே நீங்க சொன்னீங்க ஏன் பொண்டாட்டின்னு சொல்லுங்க.
ஒவ்வொருத்தர் நீ சொல்லும் போது என் பொண்டாட்டின்னு சொல்லணும், உன் பொண்டாட்டி சொல்லும் போது ஆஹ்
ஓ, உங்கள் மனைவி, உங்கள் பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி.
அப்படி கூட்டம் உனக்கு ஆளு.
அவனே கூலி கொடுத்து சூனியம் வச்சுக்கிறாமா.
சரி, உங்கள் மனைவி மாணிக்கவல்லி.
டேய், வந்திருந்தால் ஆசை மனைவி மாணிக்கவல்லி வந்திருந்தால்
சரிங்க. ஏங்க முன்னால விடுறதா பின்னால விடுறதா?
இடம் கட்ட இடம் போகும்.
ஆமா, அந்த எதுல வேணாலும் வருவல.
இல்லைங்க, மின் கேட்டுமா எப்படி துறந்து அனுப்புறதா பின்னால அனுப்புறதான்னு கேட்டேன்.
அதாவது சின்ன வீடுதான் பின்னாடி கேட்டுல வரணும், பெரிய வீடு
ஓ,
ஆமா ஆமா, நான் எதிர் வாசப்பட்டாதான் ஒரு பெரிய வீடு.
பின்னாடி கேட்டுல.
நான் என்ன நினைக்கிறேன், பழைய வாசப்படி எடுத்துட்டு புதுசா அருகால வச்சாதான் முண்டாட்டி உள்ள மாட்டான்.
ஆ ஆ ஏய், செல்வாக்கா வளர்ந்த விட
ஓ ஏங்க ஏங்க காம்ப்ளெக்ஸ் போட்டீங்கன்னா டிஏபி போட்டுவாங்க.
ஒரு ராஜ ஒரு மகாராணி எப்படி இருப்பா?
செல்வங்க அது உண்டுதான்.
தல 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 அப்படியே மூக்கு முழிவா, நல்லா பேசாருவா.
அப்படியே ஒட்டு மாம்பழம் ஒட்டு மாம்பழம் பேரு நம்ம பொண்டாட்டி.
நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி.
என் வீட்டுக்கார பாத்தியா, என் அத்தனை பாத்தியா, என் மாமனை பாத்தியா, என் புருஷனை பாத்தியா, வாங்கி தனாயே வயசுனாயே கொண்டு கொண்டனாயே, எங்க போன, யாது வந்த, சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன நடத்துகிற, ஏது நடத்துகிற மனசுல?
இதெல்லாம் என்னன்னு இருந்தா தேவடியால போய் காட்டுறாங்க. கேளியா, அண்ணு காய்ச்சி குடிச்சனா இருக்கட்டும், வாங்கி தந்தனா இருக்கட்டும், வயல கிடந்தனா இருக்கட்டும். அம்மா இங்க கேட்டா வீட்டுக்கார.
என்னங்க யாரு கேட்டா?
வீட்டுக்காரரு
அமர்ந்திருக்காரா? என்னுடைய பதியான பார்த்தவனே எப்படிதான் இருக்கு உனக்கு?
ஓ உள்ள இருக்கிறாரு.
உனக்கு எப்படி இருக்கு? இருக்காரா? எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் சாமா எம்மா பெஸ்ட் உனக்கு தெரியுமா?
உங்க வீட்டுக்காரர் சாமா உனக்கு தான் தெரியும். என்ன வந்து கேட்டா நான் பேச்சா சின்னது நானா கேட்டேன்.
ஏய், எங்க வீட்டுக்காரர் சாமானா என்ன சொன்னா?
என்ன சாமா?
மீச.
ஓ அணிஞ்சிருக்காரு.
ஆமா, இந்த ஆபரணம் எல்லாம் எவ்வளவு பொருத்தமா இருக்கு.
எம்மா என்னது கடலூர் வள்ளி விலாசுக்கு எடுத்துட்டு போனோம். எடைக்கு எடை பவுன் வாங்கலாம்.
என்னத்தா
இப்பதான் பழுக்கு பழுக்குதான். காலையில கவிட்டு கொட்டாவுல போட்டா கண்ணை மூடிக்கிட்டு கிடக்கும்.
எப்படி கிடக்கும்?
ஐயா கல்யாண முருகை கட்ட.
சரி சரி ஆகட்டும். என் வார்த்தைகள் தேவை கிடையாது. வழியான பார்க்க வேண்டும்.
பாப்பா அங்க போனா நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்வீங்க?
நாங்களா? நாங்க ரெண்டு பேரும் வந்து நாங்க அப்பா அம்மாங்களையும் ஆடி ஆடி தான் பாப்போம். செல்லும்
ஏடா, அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். ஆம்பளை முன்னாடிக்குள்ள
ஆயிரம் இருந்தா ஒரு ஐநூறு வாங்கிட்டு போனோம் தான்.
எங்க
நான் என்ன சொல்றேன், மல்லாட்டை ஆயிரங்க அங்க வரேன் என்ன சொல்றீங்க?
மல்லாட்ட ஆயிரம் இடத்துல உனக்கு என்ன வேலை?
நல்லா கேட்க முடியும்.
மல்லாட்டை சாப்பிடறான்னு
மல்லாட்ட சாப்பிட்றான் ஒரு பிடி எடுத்து கையில கொடுப்பேன், ஒரு குத்து எடுத்து கையில கொடுப்பேன்.
கொடுப்பேன். கிழங்கு கொடுக்குறீங்க அங்க வரேன்.
என்னடா ஒரு ரெண்டு கிழங்கு கடிச்சு எடுத்து வந்து தின்னு போறான்னு
போய் புல்லு வேச்சு குடுறான்னு ரெண்டு கிலோ கொடுப்பேன்.
உண்மைதான்.
கரும்பு ஓட்டுறீங்க அங்க வரேன்.
என்னடா ரெண்டு புள்ள ரெண்டு புல்லு எடுத்து கையில கொடுப்பேன்.
ரெண்டு பூளை எடுத்து கொடுப்பேன்.
ரெண்டு புல்லு
ரெண்டு புல்ல எடுத்து கையில கொடுப்பேன்.
அதான் சொல்றேன்.
எடுத்துட்டு போண்டா.
கருப்பு கரும்பு புல்லு கரும்பு புல்லு.
ஏன் நானும் அங்க உள்ள வரேன், நீனும் சத்த செய்டான்னு சொல்ல மாட்டேன்.
ஐயோ கடவுளே, எங்க இருந்து வந்தாரோ.
அதெல்லாம் ஒரு ஒரு ஆளா செய்து இருக்கும்.
என்னடா உள்ள கருமா கத்த கட்டுறாங்க, ஒரு ஒரு ஆளா செய்யணும்.
மகாராஜா.
ஆ,
ஓ மன்னவா
எப்படியா?
நீங்கள் என்னையும் என்னையும் மாலையிட்ட எங்க எழுபெரும் துறையே போற்றி போற்றி. இவள மல்லியும் மல்லியும் முல்லை கொண்டு மங்கையால் மாணிக்கவல்லி போற்றி செய்தேன். மன்னவா
மாணிக்கவல்லி
ஐயா செந்தாமரை வடிவழகா செந்தாமரை வடிவழகா செந்தாமரை வடிவழகா.
இதான் அம்மா விளையாட்டா?
அல்லி முல்லை ரோஜா மலரெடுத்து அல்லி முல்லை ரோஜா மலரெடுத்து.
ஏங்க மகாராஜா, தண்ணி வந்துடுது, தண்ணி வந்துடுது, தண்ணி வந்துடுது.
இப்பதான் பஞ்சனையில போய் உக்காந்தான், அதுக்குள்ள தண்ணி வந்துடுது.
ஏங்க நீங்க எப்ப போய் கடைசி பைப்ல புடிச்சிட்டு வரல, போய் புடிச்சிட்டு வரதுக்குள்ள அந்த அம்மா உக்காந்தாங்களா, உடனே தண்ணி தண்ணி வந்துடும்.
ஆமா ஆ ஆமா, நாங்க ரெண்டு பேரும் வந்து உக்காந்து உடனே ஏண்டா ஆ தண்ணி கொண்டுட்டு வந்துட்டோம்னு சொல்றேன்டா, தண்ணி வந்துருச்சு.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒண்ணா உக்காந்துருந்தீங்களா?
நாங்க ரெண்டு பேரும் பஞ்சனையில இருக்கோம்.
ஏங்க உனக்கு அங்க அவங்க கூட உக்காந்துருந்தியா?
ஆ ஆ ஏய் கலப்புண்டா இருக்கான்.
களை புண்ணையா இருக்குந்தா அதான் களை பூ குடிங்க, வெள வெளன்னு இருக்கும்.
ஏய் இது யார் தண்ணிடா?
வா, இது ஏன் தண்ணிங்க? வீட்டுல மினி டேங்க் மேல வச்சிருக்கான் மாடியில, அதுல இருந்து கொண்டு போங்க.
ஓ நீ கொண்டு வந்த தண்ணி. ஓ அப்படியா?
பாரு போட்டாங்க அம்மா. இந்தாம்மா குடிங்க.
என்னங்க இது?
அம்மா தண்ணி இறங்கிடுதா?
ஏய் தண்ணி இறங்கிடுச்சா? தண்ணி குடிச்சிட்டா?
அல்லி முல்லை ரோஜா மலரெடுத்து
மாணிக்கவல்லி.
கணபதி என்னே மாலையிட்ட எழுபிருந்துறது தங்களுடைய பொற்பாதம் உங்கள் ஆசை மனைவி அருமை மனைவி மாணிக்கவல்லி வணக்கங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி இருக்கட்டும், சித்தனா அப்படி அப்படியே.
அவங்க இன்னும் கை காட்டுறாங்க நினைக்கிறாங்க.
ஏண்டா இது என்ன ராஜா வீட்டு குடும்பம்னு இருக்கியா? இந்த ஒன்னோட்டு ஒரு கத்திரி கத்திரி குடும்பம் இருக்கா? என் பொண்டாட்டி அதாவது வணங்கி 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 என் பாசமா என் பாதத்தை பணிந்து கொண்டிருக்கிறார். நீ என்னடா செய்துக்கிட்டு இருக்க?
ஏங்க
என்ன அங்க சிக்னல் கொடுக்குற? எதுக்குடா இவர?
இங்க வரும் பொழுது அம்மா என்ன சொன்னாங்க, போய் துணி சோப்பு வாங்கிட்டு வாடான்னு சொன்னது.
ஆ ஆ
பாதி வழி போனோம்னா சாதா சோப்பா இல்ல ஐநூத்தி ஒண்ணு சோப்பா கேட்காத கூட்டமான்னு வந்தனா ரெண்டு பேரும் கூடிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆ ம் ஆ ஆ ஆ அடிச்சுடுவேன்.
வாயை திறந்தா நீங்க அடிச்சிருவீங்கன்னு. எட்டு எட்டு, இது அஞ்சு, இது சைபரு, இது ஒண்ணு, இது சோப்பு.
அஞ்சு சைபரு ஒன்னு ஐநூத்தி ஒண்ணு சோப்பு.
ஆஹ்
அட பாவி, ஏய் நல்ல போய் நான் தானே தப்பா நினைச்சிட்டு இருப்பேன்.
ஏய், என்ன சிரிக்கிறாங்க?
ஆனா நீ சொல்லும் போது எல்லாம் சிரிச்சாங்களா? அப்புறம் என்ன அப்புறம் திருப்பி சிக்னல் கொடுக்குற?
ஒண்ணு இல்லைங்க, அம்மா கிட்ட தனியா ஒரு பேச்சு வேணும்.
வச்சுவிடுவோம் பிச்சு.
ஏனென்றால் எனக்கு எடுக்க பிடிக்க வைக்க நீ சரியான ஆளு.
அவரை விட நான் தான் நல்லா வைக்கிறேன்.
என்னடா வைக்கிற?
ஏங்க தண்ணி போட்டு வைக்கிறேன், காப்பி போட்டு வைக்கிறேன், சோத்தை போட்டு வைக்கிறேன்.
ஆ விடுற வேலை.
காலாவில் அடைக்குள்ள ஐயா அங்க பாருங்க ஒருத்தன் ஓடி.
தாத்தா.
அடிக்கொள்ளி என் வாதத்தை வந்தபடியால் எந்த வித குறையும் இல்லாமல் என்னோடு சுகசகமாக.
மன்னவா, ஆமா. ஆஹா, நீ ஒரு இந்துதான், நீ பையன் இருக்கிற அப்புறம் பாக்காத.
ஒரு பாசம் தாண்டி.
ஐயோ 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 ஐயோ, சும்மா கிடக்குறீங்க.
ஐயோ ரொம்ப வெக்கப்படுறேன்.
ஏய், யாராவா என்ன ஆகுது குடும்பம்? ராமணி ராஸ்கால் என்னங்க கஷ்டப்பட்டாங்க?
எங்கடா சொல்ற? ஏண்டா என் குடும்பம்?
ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டுல இருக்குது, எதை கொள்ளாட்ட பக்கம் மாட்டை ஓடிட்டு போனோமா வந்த மாட்டேன் இல்லாத எந்த நேரமும் வீட்டுல உட்காந்து
டேய், ஒரு மகாராஜா எந்த மகாராஜா மாட்டை விட்டு கோட்டி காட்டு.
கேட்டாங்க பாருங்க.
டேய்,
ஓ
மன்னவா, தகுந்த தங்கள் பாதத்தை போற்றி செய்தேன், தகுந்த ஆசீர்வாதம் கொடுத்தீர்.
ஆ ஆ ஆ
ஆனால் ஒரே ஒரு கருத்து கேட்டால் வருத்தம் கிடையாது.
கேளு கேளு, இல்ல இல்ல கேளு கேளு.
நான் இல்லறத்திற்கு தாதிமார்களை விட்டு எதற்காக அழைத்தது? என்ன காரணம்?
உன்னை எதற்காக அழைத்தேன்?
எதற்காக?
அப்படி என்ன நம் மகள் நான்காம் பருவம்
ஆஹா ஆஹா,
சத்யாவதி
அடைந்திருக்கின்றால் சத்யாவதி.
ஆமா,
அதனால காலகாலத்துல ஒரு நல்ல ஆடவனை பார்த்து மகளுக்கு திருமணம் செய்யலான்னு என் மனசு.
ஆஹா, பார்த்து உண்மைதாங்க. ஏன்னா உனக்கு வயசாயிடுச்சு, எங்களுக்கு வயசாயிடுச்சு. அதனால பெற்ற பிள்ளைய விட பேர பிள்ளை தான் ஒஸ்தி.
உனக்கு ஆயிடுச்சா? வேற பிள்ளை வாசி. அதனால
அதனால நம்ம ஒரு குழந்தைய நம்ம ஒரு பேர பிள்ளை கையெடுத்து பார்த்துட்டோம்னா இதுக்கப்புறம் நம்ம இருந்தா என்ன, செத்துட்டா என்ன சொல்லுங்க.
ஆ ஆமா, பேர பிள்ளை தூக்கி தாளாட்டும் போது மேல மூத்திரம் விட்டு அடிச்சாதான்
அப்படியே போனா கூட பரவாயில்ல.
தம்பி வடகாலை சேரி சாஞ்ச பேர் இருக்குறாங்க மேல.
நீ என்ன கூட்டு வந்த?
அதனா
இருந்தாலும் அதனாலே ஆ சத்யாவதியை
அதனால மகளாக நாம முடிவு பண்ணினா போதாது.
சரி.
ஒண்ணும் கிடையாது.
அதாவது இப்பெல்லாம் பொண்ணு மாப்பிள்ள அவங்களா முடிவு எடுத்துக்கிறாங்க.
ஆ என்ன
இந்த காலத்துல தாய் தாப்பு பேச்சு அதுக்கு எதுக்கு ஆகுது?
உண்மைதாங்க. நம்ம என்ன சொன்னாலும்
நாம காலேஜ்ல படிக்க வைக்கிறோமா?
கையில ஒரு போன் ஒண்ணு இப்ப கிடைச்சிருது.
ஆமா.
எங்கடி இருக்கிற?
காலேஜ்ல படிக்க வைக்கிறோமா?
உண்மைதான்.
அது காலேஜ் படிப்பு முடிச்ச உடனே நம்ம உனக்கு கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவான்.
ஆஹா. ஆ. ஆஹா.
ஆஹா, நான் இன்னும் மேல் படிப்பு படிக்கணும்.
எ- எ- எம்மா எம்மா மேல படிக்கலாம் படிச்சு போட்டோம்.
ஆமா
நம்ம காசை கொட்டி பணத்தை கொட்டி நம்ம சொத்து வித்து நான் நம்ம நம்ம நகை நட்டெல்லாம் வித்து அதை போ பிள்ளை படிக்க வைப்போம்.
ஆமா, நான் பிஎஸ்சி முடிச்சுக்கிறேன், இப்ப எம்எஸ்சி முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு எவனாவது மனசுல வச்சுக்கிட்டு ஈத்து போடும்.
ஆ. ஆ. ஆ.
அதெல்லாம்
ஏண்டா
உண்மைதாங்க.
அதனால
பாப்பா யார வச்சிருக்குதோ மனுஷன
ஏய், என் பொண்ணு அந்த மாதிரி இல்ல மனசு.
நம்ம எவ்வளவு
மனுஷனிங்க அது
ஆ
பேசினாலும் இதுக்கு விளக்கம் வராது.
என்ன நினைக்குதோ.
ஆமா, சத்யாவதியை அழைத்து அது மனசுல என்ன இருக்கு
நம்ம எவ்வளவு பேசினாலும் விளக்கம் வராது. கூட்டு சரி ஆகட்டும்.
சரி
தெரியுதா? சத்யாவதி
வாங்க. இப்படியாக அலிமன்னனும் மாணிக்கவல்லியும் மகளா இருக்க முடியாது. சத்யாவதி அழிக்க சத்யாவதி தர்ப்பம்.
சத்யாவதி ஏற்பார்.